அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை இரண்டாம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை மூணாம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா அஹ் நாலாம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால ஆஹ் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப பிஎஸ்என்எல் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் சேருது. இது உண்மையிலேயே உங்களுக்கு வர மாதிரி. ஆனா மூணு எட்டுக்குரிய செவ்வாய் உச்சமாகிறார், இது மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பு, வேற எதுவுமே இல்லை. அந்த செவ்வாய் அஸ்தமனம் ஆகிற நேரத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும். பாதிப்புங்கிறியா சாதகமா இருக்குங்கிறியா, அதாவது ஒண்ணு சொல்லு, ரெண்டையுமே மாத்தி மாத்தி சொல்லாத அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி உச்சமாகிறது தவறு. ஆனா அவரும் சூரியனால் அஸ்தமனப்படுத்த போறார்.
எட்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து எட்டாம் அதிபதியை அஸ்தமனப்படுத்த போறார் அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருந்து ஒண்ணு வெளியில வரணும், இல்ல அதுக்கு ஒரு தீர்வுக்கு வரணும். இதுக்கு என்ன ரிசல்ட், அதுக்கு வா அப்படிங்கிற கட்டாயத்துக்கு வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஏழாம் இடத்துல சனி தொடர், ஏழாம் இடத்துல இருந்து சனி பாக்குறதுனால தேவையில்லாத நிறைய தவறான விஷயங்கள்லாம் தோணும். தப்பு தப்பா முடக்கப்படுவீங்க, நாலு செவத்துக்குள்ள இருக்க பார்ப்பீங்க. ஏன்னா அந்த சனி பகவான்கிறவர் இந்த நேரத்துல உங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செயலிழக்க வைப்பார். சூரியனும் அஞ்சாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டும் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல வர்றதுனால அந்த செயல்பாடை வந்து குறைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். புதன் சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால சூப்பர், எந்த குறையும் இல்லை. அப்பாவால நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபார கைக்கு வர வேண்டிய பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இந்த எட்டு பன்னெண்டாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறது தான் தப்பு. அதே மாதிரி அதுவும் எட்டாம் அதிபதி உச்சமாக ரொம்ப தப்பு. ஆஹ் எதுவும் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போற அமைப்புகள்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. சமயத்துல உங்களையே பிடிச்சி உள்ள வைப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களே லாக் பண்ற அளவுக்கு சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கே லாக் ஆகுற அளவுக்கு சிறைவாசம் போற அளவுக்கு சூழ்நிலை வந்தாலும் வந்துடும். ஸோ இது பாத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி யாரையும் அவசரப்பட்டு எதுவும் பேசிடாதீங்க, யாரையும் அவசரப்பட்டு கை நீட்டி அடிச்சிடாதீங்க. அதுவும் ஒரு பாதிப்பை உங்களுக்கு உருவாக்கிடும். எந்த அளவுக்கு உங்களோட வேகத்தை நீங்க, கன்னிராசிக்கு பொதுவா வேகம் வராது, ஆனா உங்களை இந்த நேரத்துல வேகப்படுத்தி உங்களை லாக் பண்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்ப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கால்நடைகளால் பாதிப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பாதிப்பு, ரொம்ப கவனமா இருங்க. அதனால்தான் நிறைய பிரச்சனைகளே வரும். கால்நடைகள், வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, பயணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, நாலாம் பாவத்தை தொடர்பு. தாயாரா இருந்தாலும் இந்த நேரத்துல தாயாரை விட்டு பத்தடி தள்ளி இருந்தாலும் உங்களுக்கு நல்லது. வீட்டுல சாப்பிடாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. ஏன்னா அந்த நாலாம் பாவம் வந்து இப்ப வக்ரம் அடைஞ்சு நாலாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது, ஆஹ் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து சனி தொடர்பு கொள்ளுது, சூரியன் செவ்வாய் தொடர்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ பாத்துக்கோங்க, சரிங்களா? எதுவும் பெரிய லெவல்ல உங்களை பாதிக்காம இருக்கிற தான். அதாவது எட்டு பன்னெண்டு சேர்றது தப்பு இல்லை, உச்சமாகிறதோ ஆட்சி ஆகிறதோ தப்பு அப்படிங்கிறத நான் இங்க சொல்றேன். ஏன்னா போன மாசம் போன மாசம் மார்கழி மாசத்துலயும் சூரியன் செவ்வாய் சேர்ந்துதான் இருந்துச்சு. அப்ப நான் இந்த அளவுக்கு பயமுறுத்தலை. இப்ப பயமுறுத்துறேன்னா அதுக்கு அர்த்தம் வந்து இதுதான், அந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்து செவ்வாய் உச்ச நிலை அடையுது, சிறைவாசம் அப்படிங்கிற ஒரு தன்மை, ஏமாந்து போகணும், பிறரிடம் ஏமாந்து போகணும். அதே மாதிரி ஊரை விட்டு வெளியில போகணும். பணத்தை அதிகப்படியா கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியே போயிருவீங்க. வேணா சனி தொடர்பு கொள்ளுது இல்ல, சனினாவே கடன்காரன், நோயாளி, அவ்வளவுதான். நோயாளியா இருந்தா வீட்டுக்குள்ள பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆயிரும். கடனாளியா இருந்தா ஊரை விட்டு ஓடுற மாதிரி சூழல் வந்துடும். வேற எதுவும் இல்லை. இதுதான் நடக்கும். இதைத்தான் அந்த செவ்வாய் உச்ச செவ்வாய் சூரியனோட சேரும் போது பண்ணும். இது நெகட்டிவ். பாசிட்டிவ்க்கு சுக்கிரன் புதன்.
இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல பணம் வந்துகிட்டே இருக்கும், ஊரை விட்டு ஓடணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு சிந்தனையை கொடுத்து ஸ்டாண்டர்டா நிக்க வைக்கும். ஸோ இதுதான் உங்க லைஃப்ல இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்குது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து நட்சத்திராதிபதி சூரியன் செவ்வாயோட சேர்றதுனால உடலால பாதிப்பு ஏற்படாது, உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா மல மலம் குடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ கழிவுகள் வெளியேறும் பகுதிகளோ நிச்சயம் பாதிப்பு இருக்கும். ஜீரண உறுப்புகள் நிச்சயம் பாதிக்கப்படும். சாப்பாட்டு செரிமானம் ஆகாது. லேட் நைட்ல சாப்பிடாதீங்க, அப்ப ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? உபத்திரம், வயிற்றுல உபத்திரவம் ஏற்படணும், வயிறு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் கழிவுகள் வெளியேறும் பகுதிகளில் பிரச்சனை ஏற்படணுங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். வேற எதுவும் பாதிப்பு ஏற்படாது. அதே மாதிரி சூரியன் செவ்வாய் அஞ்சுல இருந்து இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறது வந்து ஆஹ் முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட அமைப்புலையோ, எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ, பல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ, தலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ, இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ, அஞ்சு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த அஞ்சுல ஏதாவது ஒண்ணு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். சோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த பாதிப்புகள் எதனால வரும்? பயணங்களால வரும், இல்ல நீங்களே உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்ல வரும், நீங்களே வாலண்டியரா ஏதாவது பண்ணுவீங்க, அந்த மாதிரி உள்ள அமைப்புகள். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கங்க, மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் புதன் உங்களுக்கு ஆஹ் பத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அடிக்கடி வெளியே போற பயண பயண அமைப்புகள் ஏற்படும். பயணம் பத்திரம் சம்பந்தப்பட்ட, அது வெளியூர்ல ப இடம் வாங்கி போடுறேன் அப்படின்னு போயிருப்போம், அந்த இடத்த பாக்குறதுக்கு பயணம் அதிகமா பண்ற மாதிரி இருக்கும், பதிவு பண்றதுக்கு வெளியூருக்கு போற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் ரிலேட்டடாகவும் நீங்க வெளியில போயிட்டு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் அமையும். ஸோ பாத்துக்கோங்க அதெல்லாம். அதாவது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பணங்காசோட உடல் உபாதைகள் தான் அதிகமா இருக்கும். காரணம் செவ்வாய் சேர்ந்தது, செவ்வாய் உச்ச செவ்வாய் சேர்ந்தனால சுக்கிரனுக்கு அங்கே பலம் இல்லை. அப்போ உடல் ஆரோக்கியமா இருக்கும், பணம் அதிகமா செலவாகும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு கொண்டு வரும். சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் இருபத்தி ஏழு நாட்கள்ல இருபத்தி ஏழு நட்சத்திரம் சுத்தி வராரு. அப்ப இந்த அமைப்பானது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை உண்டாக்கும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும். அதாவது அதித்த பிரச்சனையை உருவாக்கி தரும். வயிறு உப்பிசம் இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளை கொடுக்கும். உடல் பருமன் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதாவது ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் நீங்களும் ஒரு ஆள்.
தேவையில்லாத உடல் பருமன் சம்பந்தப்பட்ட, அதாவது உங்களோட பேர் வெளியில வரணும் அப்படிங்கிறத நினைச்சு நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ண போய் அதுவே ஒரு முட்டாள்தனமா மாறிடும். ரொம்ப நல்லவங்களா இருக்காதீங்க இந்த நேரத்துல. ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது தான் ரொம்ப பிரச்சனையை உங்களுக்கு உருவாக்கி தரும். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். வருமானத்துக்கும் எந்த குறையும் இல்லை. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் பாதிப்பு இல்லை. உடல் ஆரோக்கியத்துக்குமே உங்களுக்கு பாதிப்பு வராது. உங்களுக்கு பாதிப்பு எங்கேன்னு பார்த்தா அடுத்தவங்களுக்கு நல்லது பண்றேன், அடுத்தவங்களுக்கு நல்லது பேசுறேன் அப்படிங்கிறதுனாலதான் நிறைய பிரச்சனை வரும். உடல் பருமனா இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் டாக்டரை கன்சல்ட் பண்றது இந்த காலகட்டத்துல நல்லது. காரணம் என்ன, ஏழாம் இடத்துல சனி இருக்கிறவர் உங்களை சோம்பேறி, சுத்தமா சோம்பேறி ஆக்கிடுவாரு. சோம்பேறி ஆக்குறதுனால உங்களுக்கு எந்த செயல்பாடும் இருக்காது. செயல்பாடு இல்லைனாவே ஆட்டோமேட்டிக்காவே இந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளமோ இல்லாட்டி உடல் வெயிட் அதிகமா இருக்கு அப்படிங்கிற பாதிப்போ ஏற்பட்டு தேவையில்லாத உடல் பிரச்சனைகளை இழுத்துக்குவீங்க. முழங்கால் வலி இல்லாட்டி இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை இழுத்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திர அதிபதி செவ்வாய் உச்சமாகிறாருங்கிறதோட எட்டாம் அதிபதி செவ்வாய் உச்சமாகிறாரு அப்படிங்கிறது தான் அமைப்பு. வாண்டியரா எல்லா பிரச்சனையும் தேடி தேடி போய் விழுவீங்க. தேடி, அதாவது அது வராது, நீங்க தேடி போவீங்க. தண்ணியை போட்டு வம்பிழுக்கிறது, இல்லாட்டி சும்மா இருக்க முடியாம நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போய் வம்பிழுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள். இல்லாட்டி இவனுக்காண்டி நான் போவேண்டா, அவனுக்காண்டி நான் வருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு போறது. என்னன்னு சொல்ல போனா சும்மா இருக்க முடியாம செயல்படுறது. அதை எனக்கு எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. ஆஹ் வேலை வெட்டி வேலை இல்லைன்னா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வம்பிழுக்கணும்னு தோணும்பாங்க. இந்த ஒரு படத்துல கூட சொல்லுவாங்கல்ல, நல்லா நாட்டுக்கோழி சூப்பை குடிச்சுட்டு எவனடா போட்டு மிதிக்கிறதா, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இப்ப நீங்க தெரிவிங்க, யாரடா வம்பிழுக்கலாம் அப்படின்ட்டு. சோ அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்க பாருங்க. வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க. அதே மாதிரி வா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுன்னா இப்போதைக்கு அதை பத்தி பேசவே வேண்டாம். எது வேணாலும் நடக்கட்டும்னு விட்டுருங்க. பின்னாடி அதுக்கான மாசி மாசம் வந்ததுக்கு அப்புறம், மாசி மாசமும் உங்க ராசிக்கு ஆறுல செவ்வாய் வருவாரு, ஆறுல சூரியன் போவார். ஒரு ரெண்டு மாசம் போகட்டும், மூணு மாசம் போகட்டும் விட்டு புடிங்க. இல்லாட்டி அது தேவையில்லாத மன உளைச்சலையும் தேவையில்லாத இழப்புகளையுமே சமயத்துல தந்துடும். வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும். தாயாருடைய உடல்நிலை இந்த நேரத்துல கடுமையா பாதிக்கப்படும், அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ராகு சம்பந்தப்பட்ட அமைப்பு, ராகுனா என்ன, உம் மலக்குடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அமைப்பு. இதனால உங்களுக்கு உடல் உபாதைகள் நிச்சயம் ஏற்படும். இல்ல உங்களை சார்ந்தவர்களுக்கு யாருக்காவது அந்த பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறதுனால நீங்க போயிட்டு வருவீங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கங்க, கேர்லெஸ்ஸா விட்டுறாதீங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே உங்களுக்கு இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. குறிப்பா ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சூப்பரா இருக்கு. கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்க எல்லாம் நிச்சயமா ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க அமைதியா இருந்தா மட்டுமே போதுமானது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா?
வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.